Hello friends, welcome to Pris to Teach. Deep dive into Python சீரீஸில் நம்ம இன்னைக்கு லாஜிக்கல் ஆப்ரேட்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் ப்ரீவியஸ் ரெண்டு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா membership operator and identity operator எல்லாமே பார்த்தோம். அண்ட் அதுக்கு முன்னாடி கண்டிஷனல் ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா multiple if, else if and nested if, chain if இந்த மாதிரி நிறையா பார்த்தோம் இல்லையா? ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பர்ஃபெக்டான கண்டிஷனல் ஸ்டேட்மெண்ட் எழுதுறதுக்காக தான் நம்ம இது எல்லாமே கற்றுக்கிட்டு இருக்கோம். அண்ட் அந்த கண்டிஷனல் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் எழுதுறதுக்கு இந்த ஒரு பர்டிகுலர் லாஜிக்கல் ஆப்ரேட்டர் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்றத இந்த வீடியோவோட எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ப்ரோக்ராமிங்கில் பெட்டரான கண்டிஷனல் ஸ்டேட்மெண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு இந்த லாஜிக்கல் ஆப்ரேட்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு த்ரீ செட் ஆஃப் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்கேன் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா multiple if. So multiple if என்ன பண்ணும் அப்படின்னா நீங்கள் ஒரு மூணு if condition வச்சுருக்கீங்க அப்படின்னா எல்லா இஃப் கண்டிஷனுமே செக் பண்ணி அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பிளாக்கை வந்து எக்ஸிக்யூட் பண்ணும், ப்ரொவைடட் that அந்த கண்டிஷன் வந்து ட்ரூவாக இருந்துச்சு அப்படின்னா. ஸோ செகண்ட் இருக்கிறது வந்து செயின் டிஃப். செயின் டிஃப் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாலஞ்சு கண்டிஷன் எழுதியிருப்பீங்க. எந்த இடத்துல கண்டிஷன் ட்ரூ ஆகுதோ அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மற்ற கண்டிஷன் எதுவுமே ப்ரோக்ராம் வந்து எக்ஸிக்யூட் பண்ணாது. எந்த இடத்துல ட்ரூ ஆச்சோ அந்த இடத்துலயே ப்ரோக்ராம் எக்ஸிக்யூஷன் ஸ்டாப் ஆயிடும். ஸோ ஃபார் அன் எக்ஸாம்பிள் இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு கண்டிஷன் இருக்கு. இப்போ வந்து செகண்ட் கண்டிஷன் ட்ரூ ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய தேர்ட் கண்டிஷனோ இல்லை அந்த எல்ஸ் பிளாக்கோ வந்து ப்ரோக்ராம் வந்து செக் பண்ணாது, டேரெக்டாக அந்த கண்டிஷனல் ஸ்டேட்மெண்ட்ஸ்குள்ளேருந்து வெளியில் வந்துடும். அண்ட் தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் if. இந்த நெக்ஸ்ட் if என்ன பண்ணும் அப்படின்னா மல்டிபிள் கண்டிஷனை வந்து செக் பண்ணும். ஸோ இதில் என்ன ஒரு கான்செப்ட் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கண்டிஷன் ட்ரூவாக இருந்தால் தான் செகண்ட் கண்டிஷனுக்குள்ளேயே போகும். செகண்ட் கண்டிஷன் ட்ரூவாக இருந்தால் தான் அதுக்குள்ளே நீங்கள் ஏதாவது கண்டிஷன் செக் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து போகும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த multiple if, nested if, chain if பற்றி கற்றுக்கணும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நம்ம டீப்பாக Logical Operators பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்களா, இதில் என்ன இஷ்யூன்னு பார்த்தீங்களா, ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஒவ்வொரு கண்டிஷன் தான் செக் பண்ணுறீங்க. உங்களால் ஒரே லைனில் மல்டிபிள் கண்டிஷனை வந்து செக் பண்ண முடியல இல்லையா? ஸோ இதை ஓவர் கம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தது தான் வந்து இந்த logical operator and or and not. Okay, so multiple கண்டிஷனை சிங்கிள் லைனில் செக் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்தது தான் இந்த and operator, or and not, அதாவது லாஜிக்கல் ஆப்ரேட்டர். ஸோ இந்த லாஜிக்கல் ஆப்ரேட்டரோட ஸ்ட்ரக்சர் இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரே இஃப் கண்டிஷனில் மூணு கண்டிஷன் செக் பண்ணுறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு இஃப்குள்ள condition one and condition two and condition three மூணுமே நான் செக் பண்ணுறேன். ஓகே, ஸோ இந்த மூணு கண்டிஷனுமே சாட்டிஸ்ஃபை ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்றத ஆக்ஷன் பிளாக்ல நான் டிஃபைன் பண்ணுவேன். ஸோ மூணு கண்டிஷனுமே சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்றத எல்ஸ் if, இந்த நாலுமே சாட்டிஸ்ஃபை ஆகலைன்னா என்ன பண்ணுறதுன்றத எல்ஸில் கொடுக்கணும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம AND Operator பற்றி பார்க்கலாம்.
So and operator அப்படின்றது ரொம்ப சிம்பிள். ரெண்டு கண்டிஷனுமே, அதாவது அதுவும் இதுவும் இப்போ ரெண்டுமே ட்ரூவாக இருந்தால் மட்டும்தான் ட்ரூ அப்படின்னு கொடுக்கும். எய்தர் ஏதாவது ஒன்று ஃபால்ஸ்னாலுமே ஆன்சர் வந்து ஃபால்ஸ் தான். ஸோ இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் நம்மளோட voting system. Okay, so vote பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயம் இருக்கணும். ஒன்று, உங்களோட ஏஜ் வந்து எயிட்டீன் ப்ளஸ்ஸாக இருக்கணும். அண்ட் செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். இந்த ரெண்டு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஓட் போடுறதுக்கு எலிஜிபிள். ஸோ அதை எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஏஜ் வந்து greater than or equal to eighteen and operator and பார்த்தீங்கன்னா is Indian citizen equal to equal to ட்ரூவா அப்படின்றத நான் செக் பண்ண போகிறேன். ஓகே, இந்த ரெண்டுமே சாட்டிஸ்ஃபை ஆனால் நீங்கள் ஓட் போட எலிஜிபிள், அப்படி இல்லைன்னா not eligible. Okay, so இப்போ இதை வந்து இந்த கண்டிஷன் ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதை இந்த டேபிளில் சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஏஜ் வந்து greater than or equal to eighteen அப்படி இருக்குது. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் கண்டிஷன் உங்களோட ஏஜ் வந்து ஃபார் அன் எக்ஸாம்பிள் இப்போ நைன்டீன் வச்சுக்கோங்களேன். ஸோ ஃபர்ஸ்ட் கண்டிஷன் வந்து ட்ரூ ஆயிடுச்சு, நீங்கள் இந்தியன் சிட்டிசன் வச்சுக்கோங்க. செகண்ட் கண்டிஷனும் ட்ரூ ஆயிடுச்சு. ஸோ அப்போ நீங்கள் ஓட் போட போகலாம். ஸோ இப்போ இந்த செகண்ட் லைன், ஓகே, இந்த false and true false. So இப்போ உங்களோட ஏஜ் வந்து சிக்ஸ்டீன், ஓகே, அண்ட் நீங்கள் இந்தியன் சிட்டிசன் தான், அப்போ நீங்கள் ஓட் போட முடியுமானா முடியாது. ஸோ அடுத்து உங்களோட ஏஜ் என்னமோ எயிட்டீன் ப்ளஸ், அதாவது ஒரு டுவெண்ட்டி ஏஜ் இருக்குது, பட் நீங்கள் வந்து இந்தியன் சிட்டிசன் இல்லை, நீங்கள் ஒரு ஃபாரின் சிட்டிசன் அப்படின்னா உங்களால் இந்தியாவில் கண்டிப்பாக ஓட் போட முடியாது. So false, true and false false தான். ஸோ நீங்கள் எயிட்டீன் ப்ளஸ்ஸும் இல்லை, இந்தியன் சிட்டிசனும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போவும் உங்களால் ஓட் போட முடியாது. ஓகே, ஸோ இதுதான் அந்த அண்ட் ஆப்ரேட்டரோட டேபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ட்ரூ ட்ரூ அப்படின்னா மட்டும்தான் ட்ரூ, ஏதாவது ஒன்று ஃபால்ஸ்னாலும் ஃபால்ஸ். அதுதான் AND Operator. அண்ட் இந்த டேபிளுமே நமக்கு அதுதான் எக்ஸ்பிளைன் பண்ணுது. So second operator or. Okay, so இந்த OR Operator வந்து அப்படியே இந்த அண்ட் ஆப்ரேட்டரோட ஆப்போசிட்னு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா AND Operator வந்து ரெண்டுமே ட்ரூவாக இருந்தால் மட்டும்தான் ட்ரூன்னு கொடுக்கும். பட் இந்த OR Operator என்ன பண்ணும் அப்படின்னா ஏதாவது ஒன்று ட்ரூவாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, ஆன்சர் வந்து நான் ட்ரூனே தருவேங்கன்னு சொல்லிவிடும். ஓகே, ஸோ இதுதான் ஆண்டுக்கும் ஆருக்கும் இருக்கிற வித்தியாசம். அண்ட் வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி, நீங்கள் எல்லாமே ட்ரூ ட்ரூன்னு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ட்ரூன்னு அவுட்புட் கொடுக்கும். ஆர் வந்து கொஞ்சம் லீனியண்ட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஏதாவது ஒன்று இருந்தால் போதும்பா, நான் அவனை பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரியானது தான் இந்த OR Operator. ஓகே, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எயிட்டீன் ப்ளஸ்ஸு அப்புறம் இந்தியன் சிட்டிசன், நீங்கள் ஓட் போட எலிஜிபிள் ஆகிட்டீங்க. பட் ஓட்டிங் பூத்தில் போயிட்டு உங்ககிட்ட இன்னொன்று வெரிஃபை பண்ணுவாங்க, அதுதான் உங்களோட ஐடென்டிட்டி ப்ரூஃப். ஸோ எய்தர் உங்ககிட்ட கண்டிப்பாக பூத் ஸ்லிப் அப்படின்றது இருக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்க, அந்த கார்டாவது இருக்கணும். எய்தர் இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட நீங்கள் ஓட்டு போட போகலாம். ஸோ அதை வந்து நம்ம ஆர் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணி இங்கே வெரிஃபை பண்ணுறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டுமே உங்ககிட்ட இருந்தால் ரொம்ப நல்லது, ட்ரூ. அதாவது பூத் ஸ்லிப்பும் இருக்குது, ஓட்டர் கார்டும் இருக்குன்னா நீங்கள் ஓட் பண்ணலாம். ஸோ செகண்ட் பூத் ஸ்லிப் வந்து இல்லைப்பா, ஆனால் ஓட்டர் கார்டு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் ஓட் பண்ணலாம். செகண்ட் வந்து பூத் ஸ்லிப் இருக்குது, ஓட்டர் ஐடி கார்டு இல்லை அப்படின்னா நீங்கள் ஓட் பண்ணலாம். எதுவுமே இல்லை, பூத் ஸ்லிப் இல்லை, ஓட்டர் ஐடி கார்டு இல்லை, எந்த ஐடென்டிட்டி ப்ரூஃப்மே இல்லை அப்படின்னா அப்பவும் கண்டிப்பாக உங்களை ஓட் பண்ண விட மாட்டாங்க இல்லையா? ஸோ இதுதான் AND and OR operator. உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒரு ஆப்ரேட்டர் பார்க்கலாம், NOT operator. இது வந்து உல்டா ஆப்ரேட்டர்னே நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரூன்னு கொடுத்தீங்கன்னா அது ஃபால்ஸுன்னு கொடுக்கும், நீங்கள் ஃபால்ஸுன்னு கொடுத்தீங்கன்னா அது ட்ரூன்னு கொடுக்கும். இதுதான் இந்த AND operator. எதுக்கு இப்படி ஒரு ஆப்ரேட்டர் வச்சுருக்காங்க அப்படின்னு உங்களுக்குலாம் தோணும். ஸோ Python இல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபால்ஸுக்கு வந்து நிறைய முகங்கள் இருக்குது. அதாவது நன் அப்படின்னாலும் ஃபால்ஸ் தான், ஃபால்ஸுன்றது ஃபால்ஸ் தான், ஜீரோ அப்படின்றது ஃபால்ஸ், ஒரு எம்டி ஸ்ட்ரிங் இருந்துச்சுன்னா அதுவுமே ஃபால்ஸு, அண்ட் எம்டி கலெக்ஷன்ஸ் அதாவது empty list, empty tuples, empty set, இது எல்லாமே வந்து ஃபால்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் இதெல்லாம் செக் பண்ணுறதுக்கே கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கும் இல்லையா? ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணுவீங்க, அந்த இடத்துல ஜீரோன்னு வரும், இன்னொரு தடவை செக் பண்ணுறப்ப அந்த இடத்துல வந்து எம்டி லிஸ்ட்டு, ஸோ இந்த மாதிரிலாம் ரிட்டர்ன் பண்ணிச்சுன்னா நம்ம கன்ஃபியூஷனாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இந்த NOT operator use பண்ணுறாங்க. ஸோ not ஒரு வேல்யூ, அதாவது அந்த இடத்துக்குள்ள ஒரு வேல்யூ இருந்துச்சு அப்படின்னா அது ஃபால்ஸுன்னு கொடுக்கணும். அதுவே not of ஃபால்ஸுன்னு இருந்துச்சுன்னா ட்ரூன்னு கொடுக்கும். இது ஒரு உல்டா உல்டா ஆப்ரேட்டர், அதுதான் இந்த NOT operator. Okay, so அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரேட்டர் பிரசிடென்ஸ். அதாவது இந்த NOT operator இருக்குல்ல, இதுக்கு தான் ஹையஸ்ட் பிரசிடென்ஸ். அதுக்கு அடுத்து இந்த அண்ட் அண்ட் லோவஸ்ட் பிரசிடென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த OR operator. But provided that நீங்கள் இது எல்லாமே ப்ராப்பராக ஒரு பேரண்டிசஸ் கொடுத்து எக்ஸிக்யூட் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக ஒர்க் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா உல்டா உல்டாவாக உங்களுக்கு ஆன்சர் வரும். ஓகே, ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு சினாரியோ சொல்கிறேன். ஓகே, ஸோ இந்த எக்ஸாம்பிள் வச்சு இந்த பிரசிடென்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்காலர்ஷிப்புக்கு வந்து உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கா இல்லையான்றதை நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து சிஜிபிஏ வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இல்லை அதுக்கு அதிகமாக இருக்கணும். ஓகே, அப்படி இருந்தால் ஓகே. அப்படி இல்லை அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, ஆனால் சிஜிபிஏ வந்து த்ரீ த்ரீல தான் இருக்குது. Okay, three to three point ஃபைவ்க்குள்ளே C G P A இருக்குது. பட் அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது அப்படின்னா அந்த கேசஸ்லேயும் அந்த பசங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்க போகிறோம். ஆனால் அதே வந்து அந்த பசங்க ஏதாவது ஒரு டிசிப்ளினரி ஆக்ஷன், அதாவது பிளாக் மார்க்னு வச்சுக்கோங்களேன், பிளாக் மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்கக்கூடாது. இதுதான் நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரோக்ராம் பண்ணி பார்த்துடலாம்.
ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து சிஜிபிஏ வந்து ஃபோர் இருக்குது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸுமே வந்து ட்ரூன்னு இருக்குது. பட் ஆனால் பயவுலைக்கு ஒரு பிளாக் மார்க் இருக்குது, அதாவது டிசிப்ளினரி ஆக்ஷன் வந்து நான் ட்ரூன்னு வச்சுருக்கேன். ஸோ இந்த இடத்துல நான் எப்படி கண்டிஷன் செக் பண்ணியிருக்கேன்னா நான் ப்ராப்பராக செக் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ ப்ராப்பராக பிரேசஸ்குள்ளே செக் பண்ணியிருக்கேன். ஸோ சிஜிபிஏ வந்து நான் ஃபர்ஸ்ட்டு செக் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் கண்டிஷன், அதாவது இந்த சினாரியோட ஃபர்ஸ்ட் கண்டிஷன் சிஜிபிஏ வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இல்லை அதுக்கு விட அதிகமாக இருக்கான்றதை செக் பண்ணுறேன். ஸோ அதுதான் இந்த இடத்துல சிஜிபிஏ வந்து greater than or equal to three point five check பண்ணுறேன். ஆர் அது இல்லாட்டி பரவாயில்ல, அட்லீஸ்ட் த்ரீயை விட அதிகமாக இருக்கா? ஓகே, த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இல்லாட்டியும் பரவாயில்ல, த்ரீயை விட அதிகமாக இருக்கா அண்ட் அவங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இருக்கான்னு நான் செக் பண்ணுறேன். Okay, as per the second condition students வந்து அட்லீஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஜீரோ விட அதிகமாக இருக்கணும் அண்ட் அவங்க வந்து ஏதாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், அதாவது சிங்கிங், டான்ஸு, ஸ்போர்ட்ஸு அந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும். அப்படி இருந்தால் அவங்க எலிஜிபிள். ஸோ அதை தான் நம்ம இங்கே செக் பண்ணுறோம். ஜி ஜிபிஏ பர்சன்டேஜ் வந்து த்ரீ பாயிண்ட் ஜீரோன்னு இருக்கணும் அண்ட் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி இருக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் இந்த தேர்ட் பாயிண்ட், ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக எந்த ஒரு பிளாக் மார்க் ஆர் டிசிப்ளினரி ஆக்ஷன்ஸும் இருக்கக்கூடாது. ஓகே, ஸோ அதுதான் நம்ம இங்கே செக் பண்ணுறோம். அண்ட் not, okay, not இருந்துச்சுன்னா இல்லைன்னு வரும் இல்லையா? ஸோ அதை தான் நம்ம இங்கே செக் பண்ண போகிறோம். ஸோ செக் பண்ணி இதோட வேல்யூ நமக்கு ஃபால்ஸுன்னு வரணும். ஓகே, ஏன் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல டிசிப்ளினரி ஆக்ஷன் வந்து ட்ரூன்னு வச்சுருக்கோம். ஸோ ட்ரூ அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஸ்காலர்ஷிப் தரக்கூடாது இல்லையா? ஸோ இப்போ இதை ரன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ ரன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நினச்ச மாதிரியே அவங்க ஸ்காலர்ஷிப் வந்து எலிஜிபிள் இல்லை. ஏன்னா பையன் பக்கிக்கு ஒரு பிளாக் மார்க் இருக்குது, அதாவது டிசிப்ளினரி ஆக்ஷன் வந்து ட்ரூன்னு இருக்குது. ஸோ அதனால ஃபால்ஸுன்னு வந்துருச்சு இல்லையா? ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து டிசிப்ளினரி ஆக்ஷன் ஏதாவது இருக்கா அப்படின்னா ஃபால்ஸ் இப்படி கொடுத்துட்டு இப்போ நம்ம இதை ரன் பண்ணோம் அப்படின்னா ஸோ எந்த ஒரு டிசிப்ளினரி ஆக்ஷனும் இல்லை அப்படின்னா எலிஜிபிள் ஃபார் ஸ்காலர்ஷிப் வந்து ட்ரூ. ஸோ அப்போ அந்த பசங்களுக்கு வந்து நம்ம ஸ்காலர்ஷிப் தரப்போகிறோம். ஸோ இப்போ இதுவே வந்து நீங்கள் இந்த பிரேசஸ் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன். ஸோ நான் திரும்ப வந்து இதை வந்து ட்ரூன்னு மாற்றிக்கிறேன். அதாவது அந்த பையனுக்கு பிளாக் மார்க் இருக்குது. இந்த இடத்துல வந்து நம்ம இந்த பிரேசஸ்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் அந்த ப்ராக்கெட்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். ஓகே, இந்த ப்ராக்கெட் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம வெரிஃபை பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா ட்ரூன்னு வருது. ஈவன் தோ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து அவனுக்கு வந்து ஒரு பிளாக் மார்க் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம், சொன்னாலுமே இங்கே வந்து நமக்கு ட்ரூ அப்படின்னு வருது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து இந்த பிரேசஸ் எல்லாமே எடுத்துட்டோம் இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன ஆகும் அப்படின்னா இந்த கண்டிஷன், அதாவது கீழே இந்த கண்டிஷன் not தானே ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி. ஸோ இந்த கண்டிஷன் வந்து எக்ஸிக்யூட் ஆகும். நம்ம இந்த இடத்துல ட்ரூன்னு கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ இந்த இடத்துல ஃபால்ஸுன்னு வந்திருக்கும் இல்லையா? ஸோ அடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் இதையும் செக் பண்ணும். ஸோ இங்கே ஒரு ட்ரூ இருக்குது அண்ட் இதோட ஆன்சர் வந்து ஃபால்ஸு, ட்ரூ ஃபால்ஸ் வந்து ஃபால்ஸுன்னு வந்திருக்கும். ஸோ அடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல செக் பண்ணி பார்ப்போம். இந்த சிஜிபிஏ வந்து கிரேட்டர் தென் த்ரீ பாயிண்ட் ஜீரோவா அப்படின்னு பார்ப்போம். So true. So அப்போ என்ன ஆகிடும், இந்த இடத்துல வந்து ட்ரூன்னு மாறிடும். ஸோ இதுவுமே ட்ரூ. ஸோ நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணுறோம், OR Operator தான் செக் பண்ணுறோம். ஸோ OR Operator என்ன பண்ணும், ஏதாவது ஒன்று ட்ரூனாலும் ட்ரூன்னு ஆன்சர் கொடுத்துரும் இல்லையா? ஸோ அதனால தான் நமக்கு வந்து அந்த பையனுக்கு ஒரு பிளாக் மார்க் இருக்குது, இல்லை ஒரு டிசிப்ளினரி ஆக்ஷன் இருக்குது, அது ட்ரூ அப்படின்னாலும் நமக்கு ஆன்சர் வந்து ஸ்காலர்ஷிப் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு லாஜிக்கல் ஆப்ரேட்டர் அப்படின்றது என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோவை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அண்ட் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பிடிச்சிச்சு பிடிக்கல அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that நீங்கள் இன்னுமே நிறைய விஷயங்கள் Python பற்றி தெரிஞ்சுக்கலாம். And stay tune for next data type, அதாவது லிஸ்ட், இதை பற்றி தான் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ வரப்போகுது. ஸோ அதனால keep watching and subscribe the channel. Thanks for watching.